கஸ்தூரி இடஒதுக்கீடு பெறவங்களா கொலக்கார பசங்கன்னு கேக்குறிய உனக்கு என்னன்னு தெரியுமா உனக்கு நீ சினிமால யார் பார்க்கறதுக்கு ஆன அந்த இடஒதுக்கீடு பெற கொலகார பசங்க டிக்கெட்டு கொடுத்து வாங்கினா பணத்தில் தானே நீ வந்து உன் மானத்தை காப்பாற்றுக்க துணி வாங்கி போட்ட அந்த கொள்காரங்க கொடுக்குற பணத்தில் தானே நீ ஜிக்கு ஜிக்குன்னு நீ மேக்கப் செட்டு வாங்கி போட்டுக்கினேன் அந்த கொளக்காரங்க கொடுக்குற பணத்தில் தானே நீ வந்து மானத்தை காப்பாற்றுக்கா துணி வாங்கி போட்ட சோறு தின்ன அப்போ தெரியலையா உனக்கு இடஒதுக்கீட்டில் இருக்கிற கொலக்கார பசங்களுடைய பணம்னு அப்போ உனக்கு தெரியாதா இப்போ வந்து உனக்கு இடஒதுக்கீடு பெறவங்க கோட்டாவில் இருக்கிறவங்க எல்லாருமே கொலக்கார பசங்க தெரிய உனக்கு பின்னாடி வாய் கொழுப்பு உனக்கு இந்த தமிழ் மண்ணில் சமூக நீதிக்காகவோ இடஒதுக்கீட்டுக்காகவும் பண்ண போராட்டம் கோட்டை வரலாறு என்ன உனக்கு தெரியுமா உனக்கு என் குடும்பத்தில் இருபத்தோரு பேர் இந்த கோட்டாவை பெறத்துக்காக குண்டடிப்பத்து வீர மரணம் அப்படின்னு அந்த வரலாறு என்னான்னு உனக்கு தெரியுமா நீ எந்த ஊருடி நீ எங்கேருந்து வந்து என் தமிழ் மண்ணில் எங்கள் எங்கள் மக்களை பற்றி நீ பேசுறதுக்கு உனக்கு தொடர்ந்து நீ உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாக இருந்து திருநங்கைகளே அப்படி தான் நீ விமர்சனம் பண்ண இந்த வாய் கொழுப்பு உனக்கு அடக்கணும் தமிழ் மக்கள்கிட்ட மூன்று தினத்தில் நீ மன்னிப்பு கேட்கலனா எமது தமிழர் முன்னேற்ற படை மூன்று தினத்துக்கு பிறகு உன்னுடைய வீடை முற்றுகையிட்டு உனக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவோம்